Welcome to another episode of
Vibe with Karthik.
அது ஏன் சோகமா? இன்னைக்கு நம்ம வைபா சொல்லணும்.
Vibe with Karthik. Vibe with Karthik.
Vibe with Karthik. ஆமாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது லாஸ்ட் டைம் வந்து எங்களோட மெடிக்கல் பிளாக் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து மெடிக்கல் டெஸ்ட் முடிச்சுட்டு இந்த ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு ஏஜென்சியில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு மாதம் பெர்மிட் விசாவில் வந்திருக்காங்களா, அது முடியும் போது கடைசியில் வந்து நம்ம வந்து பயோமெட்ரிக் கொடுத்தா அதுக்கப்புறம் எமிரேட்ஸ் ஐடி வரும். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம், which is biometric. ஆமாங்க. இப்போ மேடமை உள்ளே கூட்டிகிட்டு போய் ரேகையெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்து உன்னை வந்து இந்த ஊர் ரெசிடெண்ட்டாக நீ எந்த ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் பிடிக்கிறதுக்காக
அட பாவமே.
அதுக்கான ஒரு விசிட் தாங்க இது. ஆமாம், நம்ம வீட்டிலேருந்து இப்போ கிளம்பியிருக்கோம். அல்லியாசிஸ் சென்டர் நிறைய பேருக்கு தெரியும். அண்ட் நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்ட்டு. நான் அதை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த அதாவது ஸ்பான்சர்ட் விசால அம்மாவை கூட்டிகிட்டு வந்து விசா ஃபுல் ப்ராசஸ் முடியறதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண அப்படின்றதையும் எடிட்டர் கீழே வந்து பிரேக் டவுன் போட்டுரு, சரியா?
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா.
எவ்வளோ எவ்வளோ ஆயிருக்கும்னு சொல்கிற ஒரு சும்மா ஒரு கெஸ் பண்ணு.
டூ லேக்ஸா?
கிட்டத்தட்ட டூ லேக்ஸ். சரி, அதை நான் வந்து பிரேக்கப் போடுறேன். ஆமாங்க, ஆல்மோஸ்ட் டூ லேக்ஸ். நம்ம ஊர் கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ லேக்ஸ் வந்திருக்கும்.
இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது என்ன?
இது முடிஞ்சிருச்சுன்னா உனக்கு வந்து எமிரேட்ஸ் ஐடி வரும்.
ம் ம்
அதாவது எமிரேட்ஸ் ஐடினா நம்ம ஊர் ஆதார் கார்டு. இந்த ஊருக்கான நீ வந்து ஒரு ரெசிடென்ட் ஆகிட்ட அப்படின்றதுக்காக உனக்கு ஒரு கார்டு தருவாங்க.
ம் இந்த ஊருக்கான. ம் ம் சரி, அப்புறம் கோயம்புத்தூர் போகக்கூடாதா? இல்லை கூட்டிகிட்டு போய் விடவே விட மாட்டியா?
இந்த கோயம்புத்தூர் மட்டும் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. மா, கோயம்புத்தூர் போயிட்டு வரலாமா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம விசிட் விசால வந்தோம்.
ஆமாம்.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போவோம். இந்த இது இருந்ததுன்னா எப்போ வேணா போகலாம், எப்போ வேணா வரலாம், ஒரு வருஷத்துக்கு. ஆக்சுவலாக நான் வந்து முன்னாடி வந்து பேரண்ட்ஸ் விசா ரெண்டு வருஷம்னு நினச்சேன்.
சரி சரி.
ஸ்பௌஸ் விசா தான் ரெண்டு வருஷமா. வருஷம் வருஷம் உங்களுக்கு ரினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எனக்கு. ஸோ வருஷம் வருஷம் வந்து நம்ம இதை பண்ணுவோம்.
வருஷம் வருஷம் பணம் கட்டணுமா?
பணம் வருஷம் வருஷம் கட்டி தான் ஆகணும். ஆமாம்.
ம்.
ஆ என்ன சிவனேன்னு கோயம்புத்தூர்லேயே விட்டுறத.
ஐயோ, ஆ எட்டி செலவு பண்ணிகிட்ருக்குற கூப்பிட்டு வந்து.
ஆமாம், நான் நான் பாட்டுக்கு நான் உண்டு, என்னோட தோட்டம் உண்டு,
ஆ ஏன் உண்டு, வீடு டிவி உண்டு,
ஆமாம், என்னோட சளி சனிக்கிழமை ஆட்டம் உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருப்பேன்.
எல்லாமே இருந்தேன்.
அப்போ இங்கே சந்தோஷமா இல்லையா?
ம். இங்கே வந்து சந்தோஷமாக தான் இருக்கிற, ஆனால் ஒரு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆடா போங்கடா, நீங்கள் வந்து ஒரு லூசு கம்னாட்டிங்கடா அப்படின்னு என்ன நானே திட்டிக்கிறேன்.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
சரி, ஓகே காய்ஸ், நம்ம வந்து நம்ம போய் மற்ற ஸ்டெப்ஸ்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
பின்ன என்ன? ஆ,
பாய் பாய்.
பாய் பாய்.
உங்களுக்கு கண்ணு குட்டியாக இருக்குது தெரியுது அந்த பக்கம்?
ஆமாம், தெரியலையே.
ஏன்? வேற ஒன்றும் இல்லை.
ஆ
காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை சீரியலும், நை இரவு பத்து மணி முதல் நைட்டு பன்னெண்டு மணி வரையும் நீ ஏன் சொல்லு
ம் பொண்ணு
சிரிப்பு. சின்ன வயசுல எங்களை திட்டிட்டு அதே தப்ப பண்ணி பண்ணி கண்ணை பார்த்து கண்ணை பாரு கண்ணை பாரு என்ன கேட்டாலும் ஏய் போடா, இதுக்கு மேல வாழ்ந்து என்னடா சாதிச்சுட்டேன்டா.
போது போடா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இரு. ஆ ஆ வா.
ஏன் ஒரு மாதிரி பேந்த பேந்த முழிச்சிட்டே இருக்க?
இல்லை, இங்கே வந்து வழி எங்கே எங்கேயாச்சும் நீ போகணும், நான் பார்க்காம போனேன்னு வச்சுக்க, தொலைஞ்சிட்டா எப்படி வழி கண்டுபிடிச்சி போகிறதுக்கும் தெரியாது, பா பாஷையும் தெரியாது. நான் தமிழில் பேசுவேன். ஃபோன் கூட எடுத்துகிட்டு வரதில்லை. வெளியே என் கையை பிடிச்சிட்டு ஒழுங்கு மரியாதையாக என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுருப்பா.
என்னது கை பிடிச்சி வாமா,
வழி தெரியாமல் அப்புறம் தடுமாறி யாருக்கிட்ட என்ன கேட்கறது, யாருக்கிட்ட கேட்குறதுன்னு கூட தெரியாது.
வழி தெரியாம தடுமாறி. இங்க முக்கால்வாசி பேர் தமிழ் தான் இருப்பாங்க, பயப்படாத.
இருந்தால் கூட நான் என்ன அட்ரஸ் எல்லாம் சொல்லுவேன்.
சரி, இப்போ நீ தனியாக தான் உள்ள போகணும்.
ஏய் வாடா,
அட நிஜமாதான். ஸோ என்ன பண்ணாங்க? என்ன முடிஞ்சிருச்சா உள்ள?
நல்லா முடிஞ்சுச்சு. இன்னைக்கு ஒரு ஹிந்தி வார்த்தை கற்றுட்டு வந்துட்டேன்.
ஹிந்தி வார்த்தை கத்துக்கிட்டியா? என்ன வார்த்தை?
ஆ லூஸ் கரை லூஸ் கரைன்னாங்க.
லூஸ்கரோ லூஸ்கரோன்னாங்க.
அப்படின்னா கையை வந்து லூஸாக விடுங்க அப்படின்றாங்க.
ஓ my God, super mummy.
ஆ அப்புறம் நான் லூஸாக விட்டால் அவங்க டைட்டாக பிடிச்சி அமுத்துறாங்க.
சொல்ல வேண்டியதானே அம்மா, என்ன லூசா விட்ட சொல்லிட்டு நீ ஏன் மண்டாயிட்ட பிடிக்கிறேன்ட்டு.
முடிச்சு ரேகை வச்சு அப்புறம் எல்லா விரலும் ரெண்டு கையிலையும் முடிச்சுட்டு சைன் பண்ண சொன்னாங்க.
ரெண்டு கையிலயும் முடிச்சிட்டாங்களா?
சைன் அம்புஜம் ஏ இங்கிலீஷில் தெரியும், ஆனால் அந்த இருட்டாக இருக்குது, கண்ணு கண்ணாடி போடணும்.
என்ன சி அம்புஜம்னு தமிழ்ல ஜாலியா எழுதிட்டு இருந்தியா? ஓஹோ, ஆ
அதனால் இன்சியல் கூட போடல, சும்மா அம்புஜம்ன்ட்டு வந்துட்டேன்.
சரி விடு, பரவாயில்ல.
ஆ ஆ
ஆ ஆ
இங்கே ஒண்ணு போடுங்க. எத்தனை?
முக்கியமான விஷயத்து வந்துட்டேன், மோதிரத்தை கொண்டாடா.
எங்க ஆக்சுவலா மக்களே என்னன்னா, எனக்கு வந்து தெரியல இந்த மாதிரி உள்ள வந்து மோதிரம் கழட்ட சொல்லுவாங்கன்ட்டு.
ஆ
வீட்லயே சொல்லியிருந்தேன்னா நான் வந்து சோப் போட்டு கழு.
சோப் போட்டு.
எங்க அம்மா அந்த கிளி இதுக்கு முன்னாடி நின்றுட்டு பதறுது, கழட்ட சொல்லிட்டாங்க. அம்மா இருமா ஒரு அதான் சொல்லியிருக்கல, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மாதிரி ஏசி ஹாலு அடைஞ்ச இடம், அதுவும் இந்த வேற நாடுன்றனால ஒரு மாதிரி நர்வஸாவே இருந்தாங்களா.
ஆமாம், அது உள்ளே உன்னையும் விட மாட்டேன்ட்டாங்க.
ஆமா, ஆக்சுவலா மோனிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலனால வர முடியல.
லேடிஸ்னு விட்டுருப்பாங்களா?
லேடிஸ்னா விட்டுருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அங்கெல்லாம் லேடிஸ்.
ஆமா, லேடிஸாக இருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மா தனியாக உள்ளே போகிறதுக்கான சுச்சுவேஷன் வந்துருச்சு.
ஆ
மோதிரத்தை கொடுத்து உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு உயிரே போயிருக்கும். டேய், அதுவும் பேக்கெட்டில் வெயிடா, செக்யூரிட்டி பார்க்குறாரு, அந்த அவர் பார்க்குறாரு, என்னடா இப்படி பேசுகிறாங்க இவங்கன்ட்டு. எங்கள் அம்மா கையை கழட்டி, அதாவது ஒரு மனுஷன் ஒரு இதுக்கு வந்து ஒரு ஒரு மோதிரம் போடுவாங்க. சின்ன வயசுல இருந்து இந்த நகை ஆசை வந்து கடைசியில வாழ்க்கையில இப்பதான் நிறைவேறுதுன்றதுனால.
ஆமாம், கரெக்டு தான். இன்னும் கூட ஒன்று இருக்குது, ஆனால் அதை போட முடியாதுன்னு விட்டுட்டேன்.
ஓ ஓஹோ, ஏன் போனா? ஏன்னா நாலு இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டா?
நாலு மோதிரம் இருக்கு போதும்.
மாட்டிக்கோங்க மாட்டிக்கோங்க. எங்க அம்மா எனக்கு தெரிஞ்சு உயிரே இதுலதான் இருந்திருக்கும், உள்ள போயிட்டு வெளியே வர வரையும்.
சீ சீ, அவ்வளோ கேவலமானவளாடா நான்.
சாச்சா அப்படிலாம் இல்லையா? அவ்வளவு கேவலமானவளாடா நானு அப்படி சொல்லல, அது ஒரு ஆசை பெண்களுக்கு.
ஆ
என்ன எந்த விரலுக்கு எதை போடுறதுன்ற கன்ஃபியூஸ் மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
மறந்துட்டேன் பத்தியா?
இதுக்கு தான் இதுக்கு தான்
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
உள்ளே போக மாட்டேங்குதுடா.
பரவாயில்ல, வீட்டுக்கு போய் போட்டுப்போம்.
வீட்டில் போய் போட்டுக்கலாம்டா.
ஆ ஆ சரி.
வா பத்திரமா.
இல்லை அந்த ரெண்டு விரல்லாம் போடு, மீதி இருக்கிறது
எல்லாம் நீ கொடுத்த மோதிரம் தான்.
இன்னும் வேணா வா, இன்னும் மூணு விரலுக்கு வாங்கி தரணும்னா சொல்லு, வாங்கி தரேன்.
ஐயோ கீழே விழுந்துட்டு போகுது.
ஐயோ இல்லை இல்லை, ஐயோ அவ்வளோ தொலைஞ்சிடாதுங்க, பத்திரமா பார்த்துக்கிறான்.
ஏய் விழுந்துச்சுன்னா இந்த தங்கம் விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா?
கரெக்டு தாங்க, கரெக்டு தாங்க.
ம்
அதாவது எங்கள் அப்பா வந்து என்கிட்ட ஒன்றே ஒன்று சொன்னார். உடம்பு சரியில்லாமல் அவர் வந்து ஒரு அவரோட ஃபைனல் ஸ்டேஜ்னு கூட வச்சுக்கலாம் அது.
ம் ஆமாம்,
டேய் என்ன வேணால் பண்ணு, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு நகை மட்டும் கொஞ்சம் நிறையா வாங்கி கொடுத்துட்றா அப்படின்னு.
இருந்ததெல்லாம் வாங்கிட்டேன்,
ஏன்னா அவரோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்காக எங்கள் அம்மா கிட்ட இருந்த நகை எல்லாத்தையும் அடகு வச்சு எடுக்க முடியாமல் விற்று.
எடுக்க முடியாமல் விற்றுட்டு. ம்
ஸோ நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
அதுதான் நம்மளோட லைஃப் சேவிங் விஷயமா இருந்தது. அதனால் எங்கள் அப்பா சொல்லிட்டே போயிருந்தார், உங்கள் அம்மா என்ன கேட்குறாளோ இல்லையோ நீ ஏன் நகையை வாங்கி கொடுத்தேன்னு.
ம்
ஸோ அன்று முதல் இன்று வரை நகையால் என் தாயை குளி குளிப்பாட்டி ஒடியானம் கேட்டுட்டு இருக்காங்க கைஸ். அது மட்டும் என்னால் பண்ண முடியல.
ஏய் அதெல்லாம் வேண்டாம்டா, அதெல்லாம் ஓவர் ஆசை.
இப்போ பார்த்தீங்களா ஓவர் ஆசியா?
ம் அளவோடு இருக்கணும்.
ஓஹோ ஆமாங்க, அதுதான் மேட்ரு. ஸோ இந்த நகை இந்த நகைகளுக்கு பின்னாடி இதுதான். நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், கழுத்துலேயே வந்து ரெண்டு முறுக்கு சாங்கிலேயே போட்டு வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கேட்கும் எதுக்குடா அப்படின்னு.
ஆமாம். ஆ
மா போட்டு அனுபவிமா, இப்போ சின்ன வயசுலாம்
ஆ நான் வெளியில் போனால் தான் போடுவேன், ஒன்றே ஒன்று தான் போடுவேன்.
ஆ
நீ தான் இங்கே கழட்ட வேண்டாம், போட்டுட்டு போட்டுட்டு அனுபவி, திடீர்னு போயிட்டீன்னா என்ன பண்ணுறது?
எதுக்காக வாங்கியிருக்க அப்புறம்? ஆ மம்மி இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை மம்மி.
இல்லை இயற்கையாக உள்ளது தானே.
ஓ அதனால வந்து
அதனால ரெண்டையுமே இங்கே போட்டேன். ஆனால் ஊருக்கெல்லாம் போனால் எப்படி இருக்க மாட்டேன், பயம்.
ஓ ஊர்ல பயமா பிடுங்கிட்டு ஓடிடுவாங்கட்டா.
ஆமாம், கோயம்புத்தூரில். துபாயில் பயம் இல்லையில.
வேதனையா இருந்தாலும் வேதனையா இருக்கு.
அதனால இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் முறுக்கு சம்மங்கி ரெண்டு போட்டிருக்காங்க. ஏதோ எங்க அப்பா சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம்,
எங்க அப்பா அடிக்கடி கேட்பாரு, எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட அடிக்கடி கேட்பாங்க, நீ என்னத்தை பெருசா செஞ்சுட்ட, நீ என்னத்தை பெருசா செஞ்சுட்ட. எங்க அப்பா சொல்ற ஒரே ஒரு பதில், எது வந்தாலும் என் பையன் பார்த்துப்பான், எது வந்தாலும் என் பையன் பார்த்துப்பான் அப்படின்னாரு.
போட்டுட்டு என் பையன் பார்த்துக்குவான்,
டாடி துபாய் வாசல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 சென்டர்லேருந்து பேசுகிறோம்.
பார்த்துக்கங்க. ஆமாம்,
என்ன சென்டர் இது? பயோமெட்ரிக் சென்டர் அல்யாசிஸ். நீ சொன்ன கடமையை கொஞ்சமாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
எஸ் ஓகே.
ஓகே சொல்லிடு டாடி கிட்ட.
ஆமாம் ஆமாம் பாவா.
அவரு பாவாவா?
ஆமாம், எனக்கு அவர் தான் பாவா.
ஓ அப்படி. ஆ நீ சொன்ன மாதிரி எல்லாமே போட்ட.
ஆ ஆ எல்லாமே என் பையன் நான் ஆசைப்பட்டதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டான்,
எப்படி வாக்குமூலம் வாங்குறேன் பார்த்தீங்களா காய்ஸ்? வெரி குட்.
போதும்.
ஸோ நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி வந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ம்
ஏறுங்க காருக்குள்ள. ஆ ஏறுங்க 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 ஏறுங்க.
டிரைவிங் நீ தானே இங்கே நின்றுட்டு ஏறுங்கண்ணா, அங்கே எப்படி ஏறுறது?
இல்லை பரவாயில்ல, உங்களால் ஓட்ட. நான் இங்கே நின்று வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஏன் ஏறு?
அங்கே வண்டி நிற்கிதுல்ல,
ஐயோ ஐயோ, உனக்கு ஓட்ட தெரிஞ்சா ஓட்டு பரவாயில்ல.
ஏன் பரலோகம் போகலான்னு பார்க்குறியா ரெண்டு பேரும்?
முழு கர கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி.
ஏய், எங்கடா திறக்கிறது?
எங்கெங்கேயோ தேடுது எங்க டிரைவர் பொண்டாட்டின்னு வேற வெளியே சொல்லாத.
டிரைவர் பொண்டாட்டினா லாக் பண்ணி வச்சிருக்கிறியா?
ஆமா,
அப்படியே கொமட்டில் குத்திடுவேன். அதில் வேற ஏறு ஏறுங்கிற,
அது எதுக்கு இங்க எதையோ பிடிச்சி தடவிட்டு இருக்க?
அங்கே எதையும் தடவல வா.
ஏறுங்க, உங்களுக்கு தான் சீட் பெல்ட் போட்டு ஒண்ணுமே, ஏறுங்க.
அட சும்மா இரேண்டா.
அடம் பிடித்து ஒருவர் ஸ்நாக்ஸ் கடைக்கு கூட்டி வந்துள்ளார் நம்மை. அதாவது இவங்களுக்கு எமிரேட்ஸ் ஐடி வாங்குறதுக்கு நான் லஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்கு, அப்படிதானே? வாங்க.
ஆமாம், நீ தான் என் பையன். வேற யாராச்சும் கொடுப்பாங்களா?
ஓஹோ,
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
என்ன வேணும்?
பழ பஜ்ஜி.
பழ பஜ்ஜி ஒரு டீயா?
ஆ, நேந்திரம் பஜ்ஜி.
என் பொண்டாட்டி மட்டும் இல்லைங்க, எங்கள் அம்மாவும் பழ பஜ்ஜி ஃபேன் போல. சரி உள்ளே வாங்க மேடம், உள்ளே உட்காருங்க வாங்க.
எனக்கும்
இருங்க இருங்க, கதவு திறந்து விட்றோம், போங்க சேர்ல உட்காருங்க.
சண்டேனா ஃப்ரீயாக வெளியே வந்துடுவேன்.
ஓகே.
மற்ற நாளில் கூட்டிகிட்டு போனால் மனசு பாதி சீரியலில் நிற்கும்.
ஓ, இப்போ வந்து என்கிட்ட வந்து ஒரே சண்டைங்க.
ஆ ஆமாம்
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எனக்கு தெரியாது, பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஆல்ரெடி ஒரு நாடகம் முடிஞ்சிருச்சு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டாவது நாடகம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இவ்வளோ நேரம் என் கூட ச
ஆமாம், போகிறக்குள்ள மூணாவது சீரியலும் முடிஞ்சிடுது.
இப்போ உனக்கு புரியுதா? இந்த எமிரேட்ஸ் ஐடி உனக்கு, நான் எனக்கு கூட்டிட்டு சுத்தல, உனக்காக வந்திருக்கோம். ஸ்நாக்ஸும் நீ அடம் பிடிச்சக்காக வந்திருக்கோம். ஏதோ நான் வில்ல மாதிரி என்கிட்ட ம் உன்னால ரெண்டு சீரியல் போயிடுச்சு, மூணு சீரியல் போயிடுச்சுன்னு சிரிப்பு வேற. ஆ
எனக்கு அதுதான் பொழப்பு, வேற என்ன பண்ணுறேன்.
மனசெல்லாம் கடந்து அடிச்சுக்குதா?
ஆமாம், எப்போவுமே வெளியே போனாலும் ஐயோ இன்னைக்கு சீரியல் போச்சே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன்.
ஆ
விஜயா நல்ல பொண்ணாச்சே. ஐயோ ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
என்ன அந்த புள்ளைய பார்த்து சிரிக்கிற? எடுத்துக்கோ அந்த.
அந்த பொண்ணு தான் என்னை பார்த்து சிரிச்சது, நான் சிரிச்சேன்.
ஓ அப்படி அட்டாக்.
இல்லை, டீ குடிச்சிட்டு சாப்பிடலாம்.
ஓஹோ, ஏன் அப்படி?
இது இனிப்பு, அப்புறம் டீயில் இனிப்பு இருக்காது.
Okay okay, correct correct.
A few moments later.
So எங்களோட பயோமெட்ரிக் பிளாக் முடிஞ்சது அற்புதமான பழம்பொரியும் டீயுடன்.
ம் ம் ஓகே.
ஓகேவா மம்மி? ஒரே ஒரு மன வருத்தம் என்னென்னா, மூணாவது சீரியலும் முடிஞ்சு நாலாவது சீரியல் போயிருக்கும்.
ம்
ஓகே, எண்டு கார்டு போட்டுரு. பாய் பாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
பாய் எல்லாத்துக்கும் பாய்மா.
See you in another episode சொல்லு.
See you another episode of
Episode of நீங்களே சொல்லிட்டீங்களே.
Vibe with Karthik.
Bye with Karthik. சரிங்க, பாய் பாய். ஸோ நான் அந்த ஸ்பான்சர் விசாவோட காஸ்ட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஃபோர் ஹண்ட்ரட் திரம்ஸ் வந்து விசா அப்ளிகேஷனுக்கு, அதே மாதிரி டூ தேர்ட்டி வந்து ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு. மெயினான காஸ்ட் எதில் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி திரம்ஸ் வந்து நம்ம செக்யூரிட்டி டெபாசிட்டாக பே பண்ணோம். அவங்க வந்து இப்போ ரிட்டன் இந்தியா போகிறாங்க, இங்கே ரெசிடென்சி கேன்சல் பண்ணிட்டுன்ற போது தான் அந்த அமௌண்ட் நமக்கு ரிட்டன் வரும். ஸோ அந்த செக்யூரிட்டி டெபாசிட் வந்து ரொம்ப மேஜர் காஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெடிக்கல் எடுத்தோம்ல, அதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் திரம்ஸ், எமிரேட்ஸ் ஐடிக்கு ஒரு டூ எயிட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ரெசிடென்சி எமிரேட்ஸ் கார்டுக்கு வந்து ஐ மீன் எமிரேட்ஸ் ஐடிக்கு வந்து ஒரு ஃபோர் டென் திரம்ஸ். ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து இங்கே ஒரு இஜாரி ப்ராசஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் திரம்ஸ். ஸோ எல்லாத்தையும் சேர்த்தி seven thousand five sixty five dirhams ஆச்சு டோட்டலாக. இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு வருஷம் வீசாக்கு. நெக்ஸ்ட் இயர்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எந்த காஸ்ட்டும் இருக்காது, நமக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு ரினியூவல் ஃபீ மட்டும் இருக்கும். வருஷத்துக்கு மேபி ஒரு தௌசண்ட் திரம்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வீசா இருக்கணும். So I mean ten thousand dirham salary இருக்கணும். அது இருந்தது அப்படின்னா இவ்வளோ ஃபீ பே பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்துக்கலாம் நம்ம ஸ்பான்சருக்கு கீழே. ஸோ இதுதான். Thank you.